Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்க, நம்மக்கிட்ட ஆன்லைனில் புக் பண்ண பிளான்ஸ்லாம் எந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணுறோங்க, எந்தெந்த பிளான்லாம் எந்தெந்த ஹைட் இருக்குது, நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணால் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஒரு ஃப்ரூட் பிளான்ஸ்லேருந்து ஃப்ளவர் கலெக்ஷனு, ரோஸ் பிளான்ஸ் எல்லாமே. ரோஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான பிளான்ட்டு, பெஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷான பிளான்ட்ஸ் எல்லாமே நாங்கள் பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்கோங்க. நீங்கள் பார்க்கலாம் எப்படிலாம் நீங்கள் நினைக்கலாம், ஆன்லைன் வாங்கும்போது பிளான்ஸ்லாம் சேஃபாக வருமா, செடியெலாம் உடஞ்சி வருமா, தம்பி எங்களுக்கு எப்படிலாம் பேக் பண்ணுவீங்க, எப்படிலாம் வரும் அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் இப்போ வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி பேக்கிங் மெத்தடு, நாங்கள் எங்கே அனுப்ப போகிறோங்க, உங்களுக்கு எப்படி வரும்னு. நிறைய பேர் கேட்பீங்க வீட்டுக்கு ஹோம் டெலிவரி வராதுங்க. உங்களுக்கு நியரஸ்ட் எங்கே MSS Mettur parcel service எங்கே இருக்கோ அங்கே தான் வரும். நீங்கள் தான் போய் கொரியர் சார்ஜ் கொடுத்து வாங்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இப்போ வாங்க ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு செடியை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மியாசாகி. ஓகேங்களா? மியாசாகி பாருங்கள், துளிர் இருக்குது. நல்லா பிளான்ட்டோட ஹைட் பார்த்தீங்கன்னா என் ஹைட்டுக்கு 4.5 ஃபீட் இருக்குது. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா R2U2 mango. ஓகேங்களா? ஜம்போ ரெட்டுன்னு சொல்லக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி பக்கம் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம் பிளான்ட் பாருங்கள் எந்த ஹைட் இருக்குன்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பாரிஜாதம். ஓகேங்களா? நீங்கள் நார்மலாக பாரிஜாதம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் ஒயிட் கலர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்கக்கூடிய பிளான்ட். இது சூப்பராக போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் அலரி பாருங்கள், பூக்களோட அழகாக போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? செண்பக பூச்செடியும் போயிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம். இது பார்த்தீங்கன்னா தாய்க்கிங் நாவல். இந்த இலையை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு இலை எவ்வளோ பெருசு இருக்குது. இந்த மாதிரி பழமும் பெருசாக இருக்கக்கூடியது. தாய் கிங் நாவல்னே சொல்லுவாங்க, ஏன்னா கிங் ஆஃப் the நாவல். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா டயானா தீ, டேபிள் லெமனு இதெல்லாம் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா வேரிகேட்டட் கொய்யா. ஓகேங்களா? கொய்யாவே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான கொய்யாஸ் நிறைய வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ரெட் டைமண்ட் கொய்யா, தைவான் பிங்க்கு, அர்க்கா கிரீன், லலித் கொய்யா இதெல்லாம் வந்துகிட்டே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பெங்களூரா மேங்கோ பாருங்கள், அந்த ஹைட் இருக்கு. நம்ம பிளான்ட்டோட ஹைட் பார்த்துக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாதுளை, பகவான் மாதுளை வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கேட்லாகை செக் பண்ணுங்கள், இப்போ வந்து அப்டேட் ஆயிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாமே வந்து க்ரோத் ஆன பிளான் தான் அப்டேட் பண்ணுவாங்க. இது பார்த்தீங்கன்னா வியட்நாம் பலா. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் கஸ்டமர் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது தாய் கிங் நாவல் HRM 99. Okay, நம்ம தமிழ்நாட்டில் ஆப்பிள் காய்க்குமான்னு கேட்டிங்கன்னா 100% காய்க்கும். ஒரு 2 இயர்ஸ் 1.5 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் காய்க்கும். ஓகேங்களா? இது ஹாட் கிளைமேட்டில் வர்றது. நம்ம 40 டிகிரி செல்சியஸில் வளரக்கூடிய ஒரு ஆப்பிள் செடின்னு சொல்லலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் பாருங்கள், எவ்வளோ பெரிய செடின்னு. ஓகேங்களா? இதை பார்த்தீங்கன்னா பெரிய செடி யாருக்குன்னா வேணும்னு நினச்சிங்கன்னா இது வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பினா கூட உங்களுக்கு இந்த மாதிரி பிளான்ஸ் இருக்குது, புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா பையில் பேக் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா கோகனட் மேங்கோ. ஓகேங்களா? தேங்காய் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கோகனட் மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா கோல்டன் சீதா. இது பார்த்தீங்கன்னா ரெட் சீதா. ஓகேங்களா? சிவப்பு கலர் வைக்கக்கூடிய சீதா. அடுத்து பார்த்தீங்கன்னா ராமர் சீதா, செரிமொய்யா, இது வந்து அட்டிமொய்யா. ஓகேங்களா? இதெல்லாம் different different of Sita varieties. ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் போட்டு கட்டணும் ஒன்று கட்டிடுவோம். ஓகேங்களா? இதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக போயிட்டு இருக்குது. அப்படியே வாங்கல, எங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே அரளிப்பூ. ஓகேங்களா? அரளிலே பார்த்தீங்கன்னா மஞ்சள், ஒயிட்டு, பிங்க் 3 கலர் புக் பண்ணியிருக்காங்க. அடுத்து சீட்லெஸ் லெமன் புக் பண்ணியிருக்காங்க. ஜாதி மல்லி புக் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா கம்போடியன் திராட்சை. ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு செடி.
நிறைய பேர் இந்த திராட்சை வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, கம்போடியன் கிரேப்ஸ்ன்னு வாங்க, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா பெங்களூரா மேங்கோ. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் லெமனு. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி பாருங்கள், மொட்டுகளோட எவ்வளோ அழகாக போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். எல்லாமே ஒவ்வொரு இலைக்கும் ஒவ்வொரு மொட்டுகள் வைக்கும். இது நிறைய பேர் பராமரிப்பு எப்படின்னு கேட்பீங்க. செமி ஷேடோ பிளேஸில் வைங்க, நல்லா வெயில் வர மாதிரி இடத்துல வச்சிங்கன்னா போதும், அருமையாக வரும். ஒரே செடி தான் நாங்கள் பார்சல் பண்ணி அனுப்புகிறோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்பைசஸ், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரியாணியில் சொல்லுவாங்க, எல்லாத்துக்குமே நீங்கள் இந்த இலையை தொட்டிங்கன்னா போதும், கும்மு கும்முன்னு வாசனை அருமையாக வரும், ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா முந்திரி. இது வந்து பார்த்தீங்கன்னா அட்டிமொய்யா சீதா. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடி ரோஸ் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நாவல், ஓகேங்களா? நாவலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் வருதுல்ல, அந்த நாவலில் வந்து பார்த்தீங்கன்னா சதை அதிகமாக இருக்கும், சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும், ஓகேங்களா? அதில் வந்து பர்டோலி நாவல்ன்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி. இது பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள், எல்லோ அலரி பாருங்கள், பூக்களோட போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ருமானி மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீசன் டைம் கூட பூ எடுத்துருக்கு பார்க்கலாம். அங்கே பாருங்கள், பூக்களோட போயிட்டு இருக்குது. நிறைய பேர் கேட்பீங்க, வெரைட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும், பூக்களோட இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கெனஸ்டல் எக் ஃப்ரூட், ஓகேங்களா? எக் ஃப்ரூட்லேயே பார்த்தீங்கன்னா கெனஸ்டல் எக் ஃப்ரூட்டுன்ற ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா முள் சீத்தா, ஓகேங்களா? கேன்சருக்கு மருந்தாக பயன்படும் ஒரு சீத்தா, ஓகேங்களா? நிறைய பேர் இதெல்லாம் காட்டு சீத்தா, நிறைய பேர் இதெல்லாம் சாப்பிட்ணும், ஏன்னா கிடச்சி வாங்கி சாப்பிடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நாம்டாக் my gold, ஓகேங்களா? தாய்லாந்து மேங்கோன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கோல்டு கலரில் இருக்கும், பழத்தோட டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும், ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான பிளான்ட்டு. பார்த்தீங்கன்னா பிளான்ட்டோட ஹைட்டுக்கு மேலே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே தாய்க்கிங் நாவல் மியாசாகி. இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா வெரைட்டிஸ் பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக போயிட்டு இருக்குன்னு. அடுத்து எக் ஃப்ரூட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னா ராமர் சீதாலே ரெட்டு, ஓகேங்களா? நம்ம வந்து ராம் சீதாலே ரெட்டுன்னு சீதாலே நிறைய டைப்ஸ் ஆஃப் சீதா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 4 kg mango book பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா பழம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 3 கிலோ டு 4 கிலோ பெரிய பழமாக காய்க்கும். ஆனால் காப்பு கம்மியாக தான் இருக்கும். ஆனால் பழத்தோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா பால் கோமா இவ்வளோ பெருசாக காய்க்கும் போது அதை கட் பண்ண எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே சாப்பிடலாம், ஒரு ஃபேமிலியே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு மேங்கோ. அடுத்து பார்த்தீங்கன்னா மாதுளை, ஓகேங்களா? மாதுளை வந்து பகவான் மாதுளை ரெட் கலர் வரக்கூடியது. மாதுளை வந்து நீங்கள் பராமரிக்கிறதுல தான் இருக்கும், அதோட சைஸ் எல்லாமே வரும், ஓகேங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு எருவு உரம் ஊட்டச்சத்து எல்லாமே கொடுக்கலாம், அந்த அளவுக்கு கடையில் வைக்கிற மாதிரி ரெட் கலர் வரும். ரெட் பேர் பகவான் மாதுளை. ஸ்டார் ஃப்ரூட்லேயே ஸ்வீட் வெரைட்டி, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சங்கரா பலா, சித்து பலா, இது சொல்கிறது சங்கரா வெரைட்டி, ஓகேங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னா சப்போட்டா. இது வந்து அல்போன்சா ரத்தனகிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா சில்லி மேங்கோ, ஓகேங்களா? சில்லி மேங்கோ வந்து பார்த்தீங்கன்னா சைனா அங்கேருந்து தான் வந்த வெரைட்டி. இதெல்லாம் ஜப்பானீஸ் வெரைட்டி. ஏன்னா மிளகா எப்படி நம்ம குடம் நீட் நீட்டாக பஜ்ஜி மிளகா இருக்கும், அதே மாதிரி நீட் நீட்டாக வரக்கூடிய வெரைட்டி தான் சில்லி மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா தேன் பலா, ஓகேங்களா? தேன் பலா. இது பன்னீர் புஷ்பம். அது பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கலர் ரோஸு. அடுத்து மைசூர் மல்லி, இதெல்லாம் போயிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மணிலா டென்னிஸ் செடி, ஓகேங்களா? பிக் சைஸ் பிளான்ட் பாருங்கள், அந்த ஹைட்டு போயிட்டு இருக்கு, ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வியட்நாம் சாத்துக்குடி போயிட்டு இருக்குது. எல்லாமே பாரி ஒன்று வியட்நாம் சாத்துக்குடி எல்லாமே புக் பண்ணியிருக்காங்க. ரோஸ் வெரைட்டிஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள். ரோஸு இதில் பார்த்தீங்கன்னா Calcutta rose, triple colour rose பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ட்ரிபிள் கலர் ரோஸில் கேட்லாகில் அப்டேட் ஆகிருக்கு, செக் பண்ணுங்கள். ஃபேண்டா ஆரஞ்சு, இது வந்து கல்கத்தா ரோஸு. இங்கேயும் பாருங்கள், இங்கே பாருங்கள், இது ஆரஞ்சு பட்டன் ரோஸ் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு. ஸ்வீட் லெமனு. அடுத்து பார்த்தீங்கன்னா காஷ்மீர் ரோஸு. இது பார்த்தீங்கன்னா ஒய்லெட் ரோஸு. இது வந்து அவகோடா பட்டர் ஃப்ரூட்டுன்ற வெண்ணெய் பழம். இது ஒயிட் கொடி.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் கொடிலாம் பாருங்கள், அந்த அளவுக்கு பெரிய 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 பிளான்ட் போயிட்டு இருக்குன்னு பாருங்கள். ரெட் கலர் கொடி ரோஸ் அருமையாக இருக்கும், ஓகேங்களா? இந்த மாதிரி குட்டி குட்டி பூவாக தான் பூக்கும், ஆனால் கொடி போல் கொடி கொடியாக ஓடும், ஓகேங்களா? இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரங்கூன் மல்லி, ஓகேங்களா? ரங்கூன் மல்லி வந்து பார்த்தீங்கன்னா டபுள் பெட்டல்ஸ் பூக்களோட போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் பார்த்தீங்கன்னா பன்னீர் ட்ரீ ரோஸு, எல்லோ ட்ரீ ரோஸு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஆப்பிள் எல்லாமே புக்கிங் பிளான்ஸ் தாங்க. இதெல்லாமே பேக் பண்ணுறோங்க. எந்த அளவுக்கு பேக் பண்ணுறோம் நீங்கள் பார்க்கலாம். நாங்கள் ஒவ்வொரு பிளான்ஸுக்கும் பார்த்தீங்கன்னா கோகோ பீட் போட்டு தான் பண்ணுறோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கோகோ பீட்டை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் காஸ்ட்டுக்கு வாங்கி தான் பண்ணுறோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா கோகோ பீட்டை ஒரு லோடு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 15,000, 20,000, 30,000 ஆகும். எல்லா செடிகளும் நீங்கள் ஆர்டர் பண்ணுற செடிகள் எல்லாருக்குமே கோகோ பீட் ஃபில் பண்ணி அந்த ஈரப்பதம் தக்க வச்சு பெஸ்ட்டான பிளான்ட்டாக பெஸ்ட்டாக பேக் பண்ணி அனுப்பிட்டு இருக்குங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஆந்திரா, கர்நாடகா வரைக்கும் அனுப்பிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரிலாம் பிளான்ஸ் வேணும்னு நினச்சா நம்மளோட சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இல்லை நேரடியாக வந்து வாங்கினா கூட நீங்கள் எப்போ ஒகேனக்கல் போனால் நம்ம நர்சரி நேரடியாக வந்து வாங்கிக்கலாம், ஓகேங்களா? தேவைப்பட்ட பிளான்ஸ் எல்லாமே கிடைக்கும், ஓகேங்களா? ரேரான ஃப்ரூட்ஸு, பெஸ்ட்டான பிளான்ட்டில் பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. அதுதான் KPS nursery garden. உங்களோட Kathirvel. Bye bye friends, thank you to all.